Hi hello welcome to our channel Srinila-official. இந்த வீடியோவில் ஃபுல்லாக வந்துட்டு பாப்பாவோட ஸ்கேன் ரிப்போர்ட் தான் நான் காட்டியிருக்கேன். அண்ட் நான் ஃபஸ்ட்டே சொல்லிடுறேன், நான் காட்டுற வீடியோவுக்கும் நான் பேச போகிறதுக்கும் சம்மந்தம் கிடையாது. ஏன்னா நீங்கள் ஜஸ்ட்டு ஸ்கேன் ரிப்போர்ட் எப்படி இருக்குது அப்படின்னு மட்டும் பார்த்துக்கோங்க. பார்த்துட்டே நான் பேசுகிறத கொஞ்சம் கேளுங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா ஸ்கேன் எடுக்க போகும்போது நம்ம எப்படி போகணும், எத்தனை எவ்வளோ ரேட்டு, என்னென்னலாம் ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறத வந்துட்டு நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். அண்ட் நீங்கள் என்ன ஐடியாவில் இந்த வீடியோ வந்து கிளிக் பண்ணி பார்க்குறீங்களோ அது ஓகே தான். எனக்கு ஸ்கேன் ரிப்போர்ட் வந்து நான் ஃபுல்லாக காமிச்சிருவேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. அண்ட் ஸ்கேன் எடுக்க போகும்போது நம்ம என்னெல்லாம் ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நான் சொல்லிடுறேன். ஸ்கேன் வந்து மொத்தம் வந்துட்டு ப்ரெக்னென்சி டைமில் நாலு ஸ்கேன் எடுக்க சொல்லுவாங்க. ஒன்று நம்ம கன்ஃபார்ம் ஆன உடனே ஒரு ஸ்கேன் எடுக்க சொல்லுவாங்க. அது வந்துட்டு நம்ம இஷ்டம்தான், எடுக்கிறவங்க எடுக்கலாம், இல்லாதவங்க எடுக்கலாம். ஒரு சிலருக்கு வந்து கம்பல்சரி எடுக்கணும்னா எடுத்துக்கோங்க. அண்ட் செகண்ட் ஸ்கேன் வந்துட்டு மூணு மாதத்துல எடுக்க சொல்லுவாங்க, அது வந்து என்டி ஸ்கேன். அண்ட் இன்னொரு ஸ்கேன் வந்து ஃபிஃப்த்து மந்த்தில் எடுக்க சொல்லுவாங்க, அது வந்து அனாமலி ஸ்கேனு. அண்ட் லாஸ்ட் வந்து ஒரு எயிட் மந்த்ஸில் உங்களுக்கு எடுக்க சொல்லுவாங்க, அது பேர் வந்து க்ரோத் ஸ்கேனு. ஒரு சிலர் செவன் மந்த்ஸ் டு எயிட் மந்த்ஸ்லேயே எடுக்க சொல்லுவாங்க. இந்த மூணு மூணு ஸ்கேன் மட்டும் வந்து கம்பல்சரி, குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக நம்ம எடுக்கணும் ப்ரெக்னென்சி டைமில். ஃபஸ்ட்டு ஸ்கேன் எடுக்க போகும்போது நீங்கள் நல்லா சாப்பிட்டுக்கோங்க. சாப்பிட்டுட்டு தண்ணி பாட்டில் எப்போவுமே கூடவே வச்சுருங்க. நீங்கள் ப்ரெக்னென்சியாக இருக்கீங்க அப்படின்னா வீட்டில் நீங்கள் இருக்கும்போது கூட உங்கள் பக்கத்தில் வந்துட்டு வாட்டர் பாட்டில் எப்போவுமே இருக்கணும். அதை ஃபுல்லாக வாட்ரு பண்ணி வச்சு ஃபில் பண்ணி வச்சுட்டு நல்லா எப்போவுமே தண்ணி குடிச்சிட்டே இருங்க. ஏன்னா ப்ரெக்னென்சி டைமில் வாட்டர் வந்து ரொம்ப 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 இம்பார்ட்டண்ட். ஸோ வாட்டரை மட்டும் அதே மாதிரி ஸ்கேன் எடுக்க போகும்போதும் தான் வாட்ரு வந்துட்டு எடுத்துகிட்டு போங்க. அடிக்கடி நல்லா தண்ணி குடிங்க. நீங்கள் தண்ணி குடிக்கும்போது குழந்தைங்களோட மூமெண்ட்ஸ் வந்துட்டு ஸ்கேனில் நல்லா தெரியும்னு சொல்லுவாங்க. ஸோ நானுமே அப்படி தான் எப்போவுமே போகும்போது தண்ணி வாட்டர் பாட்டில் எடுத்துகிட்டு போயிடுவேன் ஸ்கேன் ரிப்போர்ட் போகும்போது. அதே மாதிரி நீங்கள் செக்கப் பண்ணுற நோட் வந்து எடுத்துகிட்டு போகணும். உங்கள் ப்ரெக்னென்சி ரிலேட்டடாக என்னென்ன ஃபைல்ஸ் வச்சுருக்கீங்களோ எல்லாமே நீங்கள் ஸ்கேன் பண்ண போகும்போது எடுத்துகிட்டு போகணும். கண்டிப்பாக அவங்க போனோடனே கேட்பாங்க, நீங்கள் செகண்ட் ஸ்கேன் எடுக்க போனீங்கன்னா ஃபஸ்ட் ஸ்கேன் ரிப்போர்ட் கேட்பாங்க. ஸோ அதனால் எப்போவுமே ஒரு ஃபைல் போட்டு வச்சுக்கோங்க எல்லாமே, உங்களோட நோட் புக்கு, அப்புறம் இதுக்கு முன்னாடி எடுத்த ஸ்கேனு, ப்ளட் டெஸ்ட் எதுன்னு கொடுத்தாலும் அதோட ரிப்போர்ட்ஸ் வந்துட்டு நீங்கள் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, ஸ்கேனோட ரேட்டு வந்துட்டு நான் இந்த வீடியோவில் சொல்லிடுறேன். இப்போ நான் காட்டிகிட்டு இருக்கிறது வந்து என்னோடய ஃபிஃப்த்து மந்த் அனாமலி ஸ்கேனு. இது வந்துட்டு நான் கவர்மெண்ட்டில் தான் எடுத்தேன். அதனால் வந்துட்டு எனக்கு பெருசாக ஃபைல் போட்டு அப்படிலாம் கொடுக்கல, ஜஸ்ட்டு சிங்கிள் பேப்பர் தான் கொடுத்தாங்க. ஆனால் இந்த இன்ஃபர்மேஷன் மட்டும்தான் கொடுத்துருந்தாங்க. பாப்பா வந்துட்டு ஃபைவ் ஹண்ட்ரட் கிராம்ஸ் கொஞ்சம் அபோவ் இருந்தாங்க, ஃப ஒரு அரை கிலோ இருந்திருக்காங்க, ஓகேவா. அப்புறம் வந்துட்டு வாட்ரு வந்துட்டு அடிக்குவேட்டாக இருக்குது. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் மட்டும்தான் இதில் எழுதியிருக்காங்க.
அண்ட் நான் மேக்ஸிமம் அனாமலி ஸ்கேனில் வந்து பாப்பாவை நல்லா கிளியராக காட்டுவாங்க அப்படின்னு நான் நினச்சேன். பட் கவர்மெண்ட்டில் வந்துட்டு இப்படி பேப்பர் எழுதி கொடுப்பாங்கன்னு எனக்கு தெரியாது. ஸோ எனக்கு டாக்டரே சஜஸ்ட் பண்ணதுனால நான் அதே எடுத்துக்கிட்டேன். அப்புறம் வந்துட்டு இது வந்து என்னோடய க்ரோத் ஸ்கேனு. க்ரோத் ஸ்கேன் வந்துட்டு நான் இருந்த ஏரியாவில் வந்துட்டு எனக்கு ஹா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்லே வந்துட்டு ஸ்கேன் எடுக்கிற ஃபெசிலிட்டி இருந்தது. ஸோ அதில் வந்துட்டு என்னென்ன இருக்குன்னா குழந்தைங்களோட பொசிஷன், நம்மளோட வாட்டர் லெவல் இதெல்லாம் எவ்வளோ இருக்குன்னு மட்டும்தான் தெரியும். அண்ட் அதுக்கப்புறம் வந்து குழந்தைங்களோட வெயிட் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறது வந்து மென்ஷன் பண்ண மாட்டாங்க. ஸோ எனக்கு வந்து க்ரோத் ஸ்கேன் எடுக்கிறதுக்கு வந்துட்டு அவ்வளோவா டாக்டர்ஸ் எதுவும் சொல்லலை. அதனால் நான் அதை எடுக்கலை. ஆனால் நைன் மந்த் நைன்த் மந்த்தில் வந்துட்டு எனக்கே எடுக்கணும்னு ஆசையாக இருந்து நான் ஸ்கேன் எடுத்த நெக்ஸ்ட் டேவே வந்துட்டு எனக்கு பாப்பா பிறந்துட்டாங்க. எனக்கு பாப்பா வந்துட்டு எவ்வளோ வெயிட் இருக்காங்க, எப்படி இருக்காங்க, பிக்சர்லாம் எதுவும் தெரியுமா அப்படின்னு பார்க்குறதுக்கு ஆசையாக இருந்தது. நான் அதனால தான் இந்த ஸ்கேன் எடுத்தேன் பாப்பாவுக்கு. இது வந்து நைன்த் மந்தில் தான் எடுத்தேன். ஆல்மோஸ்ட் தேர்ட்டி நைன் வீக் எனக்கு வந்து முடிஞ்சிட்டு, தேர்ட்டி எயிட் வீக்ஸ் வந்து முடிஞ்சிட்டு தேர்ட்டி நைன் வீக்கும் முடிய போகுது. சிக்ஸ் டேஸ் அப்படின்னு போட்டிருக்கல, இன்னும் ஒரு நாளில் தேர்ட்டி நைன்த் வீக் முடிஞ்சிடும். அந்த டைமில் தான் நான் வந்துட்டு இந்த ஸ்கேன் எடுத்தேன். அண்ட் இதில் வந்துட்டு என் பாப்பாவோட இமேஜே எனக்கு தெரில. நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். ஒரே ஃபுல்லாக பிளாக்காக தான் இருந்தது. என்டி ஸ்கேனில் தெரிஞ்ச மாதிரி இதில் கிளியர் பிக்சர் எனக்கு தெரியல. ஆனால் வந்துட்டு பாப்பா எவ்வளோ வெயிட் இருக்காங்க, ஹார்ட் பீட் என்ன அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்சிச்சு. இதில் பாப்பா வந்துட்டு எனக்கு ஒரு மூணு kilo three hundred gram something இருந்தாங்க. நான் இதில் காட்டியிருக்கேன் பாருங்கள் பாப்பாவோட வெயிட்டு. ஸோ எனக்கு ஓகே பேபி நார்மலாக இருக்குது அப்படின்னு சொல்லி கொஞ்சம் சந்தோஷமாக இருந்தது. அண்ட் அதுக்கு அடுத் அடுத்த நாளே வந்துட்டு பாப்பாவும் பிறந்துட்டாங்க எனக்கு. அண்ட் ஸ்கேன் எடுக்க போகும்போது நிறைய பேருக்கு வந்துட்டு ஒரு பயம் இருக்கும், குழந்தை எப்படி இருக்குன்னு சொல்ல போகிறாங்களோ என்னென்னு. ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, ப்ரெக்னென்சி டைமில் பயப்படவே கூடாது. அண்ட் நானுமே இதை வந்து ஃபேஸ் பண்ணியிருக்கேன். ஃபியர் வந்து ஆட்டோமேட்டிக்காக வரும். ஆனால் நம்ம வந்துட்டு குழந்தைங்க சேஃபாக தான் இருக்காங்க, நம்ம நல்லா டேப்லெட் எடுத்துக்கிறோம், நல்லா வாட்டர் குடிக்கிறோம், நல்லா ஆகாரங்கள் சாப்பிட்றோம். நிறைய காஸ்ட்லியான ஃபுட்டு தான் சாப்பிடணுன்னு அவசியம் இல்லை. இப்போ வந்து பாதாம் சாப்பிட வசதி இல்லாதவங்க நீங்கள் நிலக்கடலை கூட சாப்பிட்டுக்கலாம். நமக்கு என்ன இருக்கோ அதில் எவ்வளோ ப்ரோட்டீன் இருக்கோ சர்ச் பண்ணி பார்த்து சாப்பிட்டுக்கோங்க, அதுவே போதும். அண்ட் இன்னொன்று வந்துட்டு மனசை ரொம்ப தைரியமாக வச்சுக்கோங்க. இப்போ ஸ்கேன் எடுக்க போகிறீங்கன்னா பாப்பா நல்லா இருக்காங்க, நான் பாப்பா பா பாப்பாவை வந்துட்டு பார்க்க போகிறேன். ஒரு சில ஸ்கேன் ஸ்கேன் சென்டர்லாம் வந்துட்டு பாப்பாவை அப்படியே காமிப்பாங்க இமேஜாகவே. எனக்கு வந்துட்டு அதை காட்டலை. இந்த டிவியில் மட்டும் மானிட்டர் மாதிரி காட்டுவாங்கள்ல, அது வந்து எனக்கு காட்டலை. நான் வந்துட்டு ரிப்போர்ட் எடுத்ததுக்கப்புறம் தான் நான் பாப்பாவை பார்த்தேன். ஸோ தைரியமாக இருங்க, நல்லதே நடக்கும். Thank you.